அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, இன்று எனது சொந்த கதைதான், கொஞ்சம் சோக கதைதான். அறுவை சிகிச்சை முடிந்து இல்லம் திரும்பினாலும் கட்டிலே கதியாய் இருந்தேன். வேளா வேளை மருந்தே உணவாய் மீளா விரக்தியில் முடங்கி கிடந்தேன். கட்டிலில் கிடந்து விட்டத்தை பார்த்து தொட்டில் குழவியாய் சுருண்டு கிடந்தேன். நலம் விரும்பும் நல்லோர் யாவரும் தினம் நடை பழகிட அவசியம் என ஆயிரம் கூறினர், என் பேத்தி உட்பட. இல்லாள் துணையுடன் வீட்டுக்குள்ளே தள்ளாடி தடுமாறி தடம் படித்தேன். வெளியே சூரியன் வீச்சு கண்டால் தனியே நடக்க தயக்கம் போகுமென தினமும் நினைப்பேன். மாடி ஏறிட எட்டி பார்க்கும் அச்சம் தவிர்த்து மொட்டை மாடியில் நடைபழக வேண்டுமென பட்டும் படாதது போல பேசிப் போகிறார் வீட்டுக்காரி. தினமும் நோகிறார். அடுத்த கட்டம் தொட வேண்டும் தானே. ஆர்வம் முட்டி மோதி கிளப்ப ஒரு நாள் மொட்டை மாடி எட்டி பார்த்தேன். அடுக்கு மாடி வீடு என்பதால் அதிகாலையில் மட்டும் நடக்கும் நண்பர்கள் கூட்டம் இருக்கும். 9 மணி ஆகிவிட்டதால் மனிதர் நடமாட்டம் இல்லை. ஆனால் எட்டி பார்த்தால் காகம் புறாவும் குருவிகள் மட்டும் மொட்டை மாடியில் கூட்டம் நடத்தி கொண்டிருந்தன. அழையா விருந்தாளி போல நுழையாமல் ஓரமாயிருந்து வேடிக்கை பார்த்தேன். அறுவை சிகிச்சைக்கு பின்னே கம்பன் பாரதி படித்ததால் என்னவோ அவர்கள் தயவால் பறவைகள் பாஷை கூட எனக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. காக்கைகள் கரகரத்த குரலில் ஆவேசமாய் கத்தின. மாறிய சூழல் பற்றி புலம்பின. அரிசி கோதுமை சிறுதானியங்கள் காய வைத்ததும் மனிதர் கவனம் சிவதர கவர்ந்து போவதும் அந்த காலம் என்றன. ஆனால் அரைத்த மாவை வாங்கி வைத்து அதையே வார கணக்கில் பெட்டிக்குள் வைத்து தோசை வார்க்கிறார். குப்பையில் எதையும் எரிய மறுக்கிறார். கஷ்ட காலமே என்றது காகங்கள். வத்தல் வடகம் என்று மொட்டை மாடியில் இட்டதும் அதை நாங்கள் கண்டதும் சுட்டதும் அந்த காலம் என்றன. பாவம், குனிந்து நிமிர்ந்து வற்றல் வடாகம் போட மக்களுக்கு நேரமும் இல்லை, ஆர்வமும் இல்லை. மக்கள் இப்போது விரத காலங்களில் மட்டும் வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து தருகின்றன என்றன. மரங்கள் மறைந்தன, குப்பை மேடுகள் ஒழிந்தன. முன்பெல்லாம் குப்பையை கிளறி பசியை ஆற்றினோம். இப்போது குப்பை மேடுகள் காணோம், பசி மட்டும் இருக்கிறது. பாவம் காகங்கள். அடுத்து சுற்றுமுற்றும் தலைகளை சுழற்றி புறாக்கள் பேசின. முன்பெல்லாம் மொட்டை மாடியில் வண்டும் எறும்பும் காய வைக்கும் அரிசி கோதுமை தானியம் மாவு தேடி மொய்க்க வருமாம்.
சிந்தியதை சேர்ந்து எங்கள் பசி தீர்க்கும். இப்போது அரிசி கோதுமை தானியம் யாவும் மாவாய் கடையில் வாங்கி வைத்து எங்கள் வயிற்றை காய வைக்கிறார் என்று சிடுசிடுவென்று தலைகளை ஆட்டி புகார் பாடின புறாக்கள். சிட்டுக்குருவிகள் மௌனம் காத்தன. பாவம், கூட்டம் குறைந்து விட்டதால் சோகம். சத்தம் போடாமல் வீட்டிற்கு திரும்பினேன். எங்கள் வீட்டில் கோதுமை வாங்கி சுத்தம் செய்து மாவு அரைத்து சப்பாத்தி சுடுவதால் கோதுமை இருக்கும் எப்போதும். கொஞ்சம் அரிசியும் கோதுமையும் கொண்டு வந்து வீசி எறிந்தேன் மொட்டை மாடியில். வட்டத்தட்டில் நீரை வைத்தேன். ஒளிந்திருந்து பார்த்தேன். மீண்டும் சற்று நேரத்தில் மொட்டை மாடி மகா நாடு. உணவு வேளை. நண்பர்கள் வந்தனர். ஆடி பாடி பேசி உண்டு மகிழ்ந்து கலைந்து போனார்கள். வெற்றி புன்னகையுடன் கீழே இறங்கினேன். நடை பயின்றீர்களா? இது வீட்டுக்காரி. ஆமாம், இனி தினமும் தடையில்லாத நடை தொடரும் என்றேன். இப்போதெல்லாம் தினமும் நண்பர்களை தேடிச் செல்கிறேன். கொஞ்சம் தண்ணீர் தானியங்களுடன் கொஞ்சி பேசும் நண்பர்களை காண. வீட்டுக்காரி வியந்து பார்க்கிறார். நடை முறையாய் பயின்றேன். இந்த அன்னதானத்தின் புண்ணியமோ என்னவோ, இப்போது மனதும் உடம்பும் தெம்பாய் இருக்கிறது. இத்துடன் இந்த புலம்பலை நிறுத்தி கொண்டு அடுத்த பகுதியில் மற்றொரு நயத்துடன் உங்களை காண்கிறேன். நட்புடன் விடைபெறும் நாகராஜன். வணக்கம்.